என்ன என்கிட்ட வித்த காட்டுற நீ?
என்ன இப்ப நான் என்ன செஞ்சுட்டேன்?
நான் தான் பார்த்தனே.
நான் ஒண்ணும் கையால காயின பாக்கெட்ல தள்ளல.
நான் பார்த்தேன், நீ தள்ளுனதை நான் பார்த்தேன்.
இல்ல,
அவ ஒண்ணும் தப்பா காட்ட மாட்டா, நீங்க தான் போய் சொல்றீங்க.
ஆமாத்த, மாமா ரொம்ப அழுகு.
ஆமா, நான் தான் அழுவு, நீ தான் ஜெயிச்ச. போ, நான் கிளப்புக்கு போறேன்.
ஐயய்யே, சின்ன பொண்ணுகிட்ட போய் தோத்து போயிட்டீங்களே.
நான் தோக்கல, தோக்க மாட்டேன்.
மாமா, நீங்க ஒரு வீரனா இருந்தா உட்கார்ந்து ஆடுங்க பாப்போம்.
பெரிய கத்தி சண்டை உன்கிட்ட என் வீரத்தை காட்ட.
லலிதா, கண்ணன் என்ன டிஃபன் சாப்பிடல?
இன்னும் இல்லம்மா. சமையல்காரம்மா, சீக்கிரமா டிஃபன் கொண்டு போய் கண்ணன் கொடுத்துட்டு வாங்க.
ஏ லலிதா, கண்ணனுக்கு சமயக்காரரிடமா டிஃபன் கொடுத்து அனுப்புறது? நீ கொண்டு போம்மா.
சரி அத்தை, நானே போறேன். மாமா, நான் தான் ஜெயிச்சேன், நீங்க கிளப்புக்கு போலாம்.
ராஜா, லலிதாவுக்கு ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுக்குற? அதான் சமயக்காரமா இருக்கிறாளே.
ஏ, எதிர்கால மருமக கண்ணனுக்கு அவசியம் யார் செய்வாங்க?
ஓஹோஹோ, நீ அந்த முடிவுக்கே வந்துட்டியா?
நான் மட்டும் முடிவு பண்ணலைங்க, கூடிய சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் நல்ல முடிவை நம்ம கிட்ட வந்து சொல்ல போறாங்க.
ஆஹா.
கண்ணா, டிஃபன் வச்சிருக்கேன், கொஞ்சம் நிமிர்ந்துதான் பாருங்களேன். என்ன இல்ல டிஃபன்.
எனக்கு இப்ப டிஃபன் சாப்பிட நேரம் இல்ல.
டிஃபன் சாப்பிட உங்களுக்கு நேரம் இல்லையா?
லலிதா,
உங்க மனசுல என்ன பெரிய விஞ்ஞானிங்கிற நினைப்போ? முதல்ல இந்த புஸ்தகத்தை எல்லாம் மூட்டை கட்டி வைங்க.
என்ன லலிதா இது விளையாட்டு? எனக்கு நிறைய வேலை இருக்கு.
எனக்கு மட்டும் இல்லையா?
பின்ன போயேன்.
நீங்களும் வாங்க.
என்ன எங்க வர சொல்ற?
எங்கேயாவது வெளியே உலாவ போலாம்.
இப்போ வா.
இப்பவே.
இத பாரு லலிதா, எனக்கு நிறைய நோட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு.
இந்த வேலை அப்புறம் செய்யலாம். என்ன வெளியே கூட்டிட்டு போங்களேன்.
என்ன விட மாட்டியா? சரி வா போலாம்.
இப்படியா வா. சேச்சா, நான் போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நீங்களும்.
இதால குறி பார்த்து அதை அடி பாப்போம்.
எதா? பூசணிக்காய். சரி
பாய், நீங்க யாரும் அடிக்க வேணாம். குமார், நீ மட்டும் இதை குறிபார்த்து அடி.
ஒரே பார்வையில் என் உள்ளத்தை கவர்ந்து விட்ட திருவுருவே வணக்கம்.
உலகமே தெரியாமல் நான் வளர்ந்து கொண்டிருந்தேன். உங்கள் புன்னகையில் உலகத்தின் புதுமைகளை தெரிந்து கொண்டேன். அமைதியாக செல்லும் நீரோடையாக என் உணர்ச்சிகள் இருந்தன. அதில் மின்சாரம் பாய்ந்தது, நிலை குலைந்து விட்டேன். உங்கள் கடிதத்தின் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு காந்தக்கல். அதன் சக்தியில் என் இதயம் பணிந்து விட்டது. கோபால் என்று நான் உங்களின் பெயரை இங்கு எழுதி கொண்டிருக்கும் போது என் உதடுகள் அதை 1000 முறை உச்சரித்து விட்டன. உங்கள் உருவம் என் கண்களிலே தேங்கிவிட்டது. கண்களை மூடிவிட்டேன் உங்களை சிறைப்படுத்த. இதயத்தை திறந்து விட்டேன் தங்களை வரவேற்க. சித்திரவதைக்கு நான் ஆளாகிவிட்டேன். வேதனை தெரியவில்லை, வேற ஏதோ தெரிகிறது. எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த சித்திரவதையை அனுபவிக்க நான் தயாராகிவிட்டேன். என் உடலெல்லாம் வியர்த்து விட்டது. மறுபடியும் எழுதுகிறேன். பதில் கிடைத்ததும் உடனடியாக. கோபாலையே நினைத்துக் கொண்டிருக்கும் கோபிகை மீனா.
ஏ ராஜா, அவங்க ரெண்டு பேருமா ஒரு நல்ல முடிவை நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்கன்னு சொன்னீங்க. ஒன்னையும் காணமே, ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் உண்டா?
இல்லாம என்னங்க, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சினிமாக்கு போறாங்க, பீச்சுக்கு போறாங்க.
அது போதுமா? அவங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்களான்னு தெரிய வேண்டாமா?
அவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்கிறத பார்த்தா எனக்கு அப்படிதானங்க தோணுது.
ஆஹா.
லலிதா, என் மேஜை மேல இருந்து ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் புஸ்தகம் ஒண்ணு வந்து எதுங்க?
தெரியாது.
அதான் மேலட்டையில கூட ஸ்விம்மிங் பூல் நீல கலர்ல இருக்குமே.
தெரியாதுன்னு தான் சொல்லிட்டேனே.
அது உங்ககிட்ட தான் இருக்கு.
தேடி பாருங்க, இருந்தா எடுத்துக்குங்க.
அட, இது இங்கேயே வச்சுக்கிட்டு தெரியாதுங்கறியா?
ஓ சாரி கண்ணா.
டார்லிங் மீனா, முத்துக்களை எழுத்துக்களாக்கி முல்லை மலர்களை உன் எண்ணங்களாக்கி என் நெஞ்சத்திலே தூவி விட்டாய். உன் அழகான முகத்தை உன் அருகில் அமர்ந்து அணு அணுவாக ரசிக்க துடிக்கிறேன். இன்று மாலை உன்னை பார்க்கில் சந்திக்க விரும்புகிறேன்.
கண்ணா, இங்க பாருங்களேன்.
என்ன லலிதா?
இந்த பூ ரொம்ப அழகா இல்ல?
எல்லா பூவுமே அழகாத்தான் இருக்கும்.
இதை என் தலையில வைங்களேன்.
ஏன் உனக்கு வச்சுக்க தெரியாதா?
என்னுடைய இந்த சின்ன ஆசையை கூட நிறைவேற்றி வைக்க மாட்டீங்களா?
என்ன லலிதா அது, சின்ன குழந்தை மாதிரி பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு.
என்ன நல்லா பாருங்க. நான் குழந்தையா? சொல்லுங்க.
சரி, நீ குழந்தை இல்ல, குமரி பெண், போதுமா?
அப்பா, இப்போவாவது உங்களுக்கு புரிஞ்சுதே. வாங்க போவோம்.
நான் இங்கேயே உட்காந்துட்டு ஸ்கெட்ச் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ வேணா எங்கேயோ போய் சுத்தி பார்த்துட்டு வா.
நான் இங்க தனியா சுத்துறதுக்காக வரல,
பின்ன என்னதான் பண்ண சொல்ற?
நான் உங்களோடவே இருக்கேன்.
சரி இரு. லலிதா, வீட்டுக்கு போலாமா?
இதுக்குள்ளையா?
உனக்கு போர் அடிக்கல? எனக்கு போர் அடிக்குதே.
அப்போ போ.
ஆல்ரைட்.
நீங்க சொல்ற இந்த பிசினஸ் நல்லா நடந்தா லாபம் நிறைய தான் வரும். ஆமா, ஆரம்பத்துல எவ்வளவு முதல் போடணும்?
4 லட்சம் தேவைப்படுங்க முதலாளி. நான் 2 லட்சம் ஏற்பாடு பண்ணிக்கிறேன். நீங்க 2 லட்சம் போட்டா போதும்.
அது சரி, சிட் ஃபண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு நம்மள நம்பி நிறைய ஆட்கள் சேரணுமே.
அந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்க. சிட் ஃபண்ட்ல எனக்கு 12 வருஷம் அனுபவம் இருக்கு. நான் நுழைஞ்சு வெளிவராத இடமே கிடையாது. 10 நிமிஷம் ஒருத்தர்கிட்ட பேசினேன்னா அவங்க யாரா இருந்தாலும் சரி, நான் காட்டுற இடத்துல கையெழுத்து போடுவாங்க. சொல்லுங்க சார்.
ஆமா முதலாளி, அவர் சொல்றதெல்லாம் உண்மைதாங்க. இல்லைன்னா இவரை உங்ககிட்ட கூட்டிட்டு வருவானுங்களா?
எனக்கு ஒரு வாரம் அவகாசம் கொடுங்க, யோசிச்சு சொல்றேன்.
இத பாருங்க முதலாளி, இந்த பிசினஸ்ல நுழைய ரொம்ப பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் உங்களை பத்தி ரொம்ப சொன்னாரு. நாணயமான பெரிய மனுஷங்களோட கூட்டு சேர்றது நல்லதுன்னு தான் நானும் உங்ககிட்ட வந்தேன்.
உடனே 2 லட்சம் பணம் போடணுமே, அதுக்கு தான் யோசிக்கிறேன்.
உங்களுக்கு என்ன முதலாளி, நீங்க நினைச்சா ஒரு நிமிஷத்துல 10 லட்சம் பறக்கலாமுங்களே.
சரி, கம்பெனி ஆரம்பிக்க வேண்டிய ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருங்க.
இந்தாங்க, இந்தாங்க, குடிங்க, குடிங்க. என்னங்க செய்யுது? மீனா, மீனா,
என்னம்மா? ஐயோ, அப்பாக்கு என்னமாச்சு?
நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியலைம்மா.
கொஞ்சம் இருங்கம்மா, நான் சஞ்சய் அனுப்பி டாக்டர் கூட்டிட்டு வர சொல்றேன்.
கொஞ்சம் தண்ணியாவது குடிங்களேன்.
ஐயோ, அங்க யாருமே இல்லை, வீடு பூட்டி இருக்கு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கே, என்னவா செய்யறது?
எதிர் வீட்டு மாடியில போன் இருக்கு, அங்க போய் டாக்டர் போன் பண்ணிட்டு வரேன்.
மீனாவா, நீ வந்தத நான் பார்க்கவே இல்லை.
அம்மா, அங்க போன் வேலை செய்யல, நான் டாக்ஸில போய் டாக்டர் கூட்டிட்டு வந்துடுறேன்.
வேண்டாம்மா, ஏதோ நெஞ்ச வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்ப பரவாயில்ல.
இல்லைங்க, எதுக்கு டாக்டர் கூட்டிட்டு வந்துட்டோம்?
தேவையில்லை கமலம், அப்படி வேணும்னா காலையில பாத்துக்கலாம். மீனா, நீ போய் படுத்துக்கம்மா, போ. அம்மா அம்மா, அப்பாடா அப்பாடா.